சின்னம்மா, வளகாப்புக்கு எடுத்த சாரி உனக்கு பிடிச்சிருக்குல்ல?
என்னங்க இப்படி கேக்குறீங்க? நானும் தானே உங்க கூட வந்து இருக்கேன். அதுல எனக்கு நல்லாவே பிடிச்சிருக்கு. எனக்கு அந்த கலரும் பிடிச்சிருக்கு பாத்துக்கங்க.
சரி சரி, உனக்கு பிடிச்சா சரிதான். நான் போய் கை கால் முகல கிளம்பிட்டு வரேன், சரியா?
எப்படியோ ஒரு வழியே கேலண்டர் வந்தாச்சு. ஒரு கேலண்டர் வாங்குறதுக்குள்ள அந்த பொம்பளை என்ன கேள்வி கேட்கா?
ஆச்சி உனக்கு என்ன ஆச்சு? எதுக்கு இப்ப அந்த கேலண்டர் ஊத்து ஊத்து பாத்துட்டு இருக்க கையில வச்சுக்கிட்டே?
ஏட்டி கேலண்டர்னு சாதாரண சொல்லுவா. இந்த பாரு, நாளைக்கு விடிஞ்சா வருஷம் பருப்பு வருதுல, அடுத்த வருஷம் பிறக்கும் போது அதுக்கு முன்னாடி வீட்டுக்கு கேலண்டர் வந்துடும் பாத்துக்க. அதுலயும் நம்ம கடையில போய் காசு கொடுத்து வாங்கக்கூடாது, இப்படிதான் ஓச்சில வரணும். அப்பதான் நம்ம வீடு நல்லபடியா கிடக்கும். அடிச்சு பிடிச்சி இந்த கேலண்டர் வாங்குறதுக்குள்ள நான் ஒரு வழியால ஆகி போட்டேன். அது என்ன கூட போய் சாமி, ஒரு கேலண்டர் தான் கொடுத்தா அந்த பொம்பளை பிள்ளை. ஆ, எவ்வளவு ரூபாய்க்கு நம்ம புடவை எடுத்துருவோம். போய் போய் ஒன்னே ஒண்ணு கொடுக்குது பாரு. ஏறமா மாடு.
ஒரு பில்லுக்கு ஒண்ணுதான் கொடுப்பாவோ, ஒன்பதுல கொடுக்க மாட்டாவோ.
அதை போடி போய் போய் உன் பிடிச்ச அந்த கடைக்கு கூட்டிட்டு போனாரு பாரு. ஒண்ணுத்துக்கு புரோஜனமே இல்ல. அவ்வளவு ரூபாய்க்கு கொடுத்து பட்டு புடவை எடுத்துக்க ஒரு கட்டை பை கூட கொடுக்க மாட்டேங்காவோ. கடையில உட்காந்துட்டு கேட்டுட்டு கடைக்கு கட்டை பையில கிடையாது, துணி பையில கிடக்குன்னு எடுத்துட்டு போங்கன்னு சொல்லுது. எவ்வளவு திமிரு பத்தியா? நான் சொன்ன கடைக்கு போயிருந்தோம்னா கட்டை பைய மூட்டை மூட்டையா கொட்டி இருப்பாவோ. அப்படி இருக்கும் அந்த கடையில. இங்க என்னடா கட்டை பைய கொடுக்காம இந்த பேப்பர் பேக்கை கொடுத்து விட்டுருக்காவோ. இது ஒரு பிரயோஜனம் போதி இல்ல. இந்த பொங்கலுக்கு வந்து பார்த்து போகி அப்ப போட்டு எரிக்கிறதுக்கு தான் பிரயோஜனம் ஆகும். மத்தபடி ஒண்ணுத்துக்கு உதவாது. அதுவே கட்டை பையனா காய் கடைக்கு போலாம், கறி கடைக்கு போலாம், எல்லா கடைக்கு போகலாம்ல.
காசு கொடுத்து பட்டு சேலை எடுத்திருக்கோம், அதை பார்க்காம கட்டை பையங்க கேலண்டருக்கும் இப்படி அழியிறியே. ஐயோ சை.
என்னது கட்டை பைய கேலண்டரா? ஏடி என்ன அப்படி சாதாரணமா சொல்றுவா? இந்த கட்டை பை கொசரா கடையில எம்புட்டு சனங்க சண்டையை போட்டுருக்காவோ தெரியுமா? கட்டை பை தான் வேணும்னு ஐநூறு ரூபாய்க்கு பொருள் எடுத்தா கூட அஞ்சு கட்டை பை வாங்குவோம் நாங்களும், அந்த மாதிரி ஆளுவோம். இங்க என்னன்னா இருபதாயிரம் முப்பதாயிரத்துக்கு புடவை எடுத்துட்டு ஒரு கட்டை பை கூட கொடுக்கல. அது ஒரே ஒரு கேலண்டர் தான் கொடுத்தாவோ. அதுவும் நானா போய் கேட்டு வாங்கினேன் பாத்துக்க. இல்லாட்டி கொடுத்தே இருக்க மாட்டாங்க போலுக்குதே.
ஆமா, கட்டை பைய கேலண்டரு எந்த காலத்துல கிடைக்கவே தெரியல. இப்பெல்லாம் கையில வாச்சி போன அழிஞ்சிட்டு கிடக்காவோ. இன்னுமா இந்த டேட்டு கேலண்டர் உட்காந்துட்டு கிழிச்சிட்டு கிடப்பாவளா? போ, போய் வேலையை பாரு.
அடி சொல்ல மாட்டுவோம். என்னதான் கலர் கலரா வித விதமா வித்தியாசமா போனு பியானுன்னு வந்தாலாம். இந்த பாரு, இந்த டேட் கலண்டரை ஒவ்வொரு நாளும் கிழிச்சு விட்டு இதுல இருக்கிற ராசி பலனை பாக்குறதுக்கும் அப்புறம் அதுல போட்டிருக்க பழமொழியை பாக்குறதுக்கும் பைத்தியமா பல பேர் சுத்திட்டு தான் கிடக்காவோ. ஆமா வயலன்னு அவங்க கிட்ட கேட்டு பாரு சொல்லுவாவோ. வந்துட்டா பெருசா பேசுறதுக்குன்னு. ஏடியா இந்த புடவைய கொண்டு போய் பூசு ரூம்ல வச்சு தனியே நீராவி விட்டுட்டு வா பா. இது வந்து உடனே புள்ளையாராட்டம் உட்காந்துக்கிறான். இவன் நம்மள போக சொல்லுதான்.
திட்டு திட்டு நல்ல திட்டு. இதுதான் நீ என்ன திட்டுற கடைசி திட்டு.
என்ன சொல்றுவா கடைசி திட்டா?
ஆமா, இன்னியோட இந்த வருஷம் முடியுதுல, நாளைக்குல இருந்து புது வருஷம் பிறக்குதுல. அப்ப நீ நாளைக்கு திட்டினா அது புது வருஷத்தோட கணக்கு தானே. இன்னியோட இந்த வருஷம் முடியுதுல்ல, அதுதான் அப்படி சொன்னேன்.
அட ராமா, இவனுக்கு வரும்போது கோவம். ஏடி அந்த புடவைய கொண்டு போய் பூசு ரூம்ல வை பா.
அடே ஆமல்ல, இன்னியோட இந்த வருஷம் முடிய போது, நாளையில இருந்து புது வருஷம் பிறக்க போகுது இல்ல. புத்தம் புதிய ஆண்டு புத்தாண்டி. வருஷம் வருஷம் மாறிட்டு தான் கிடக்கு, நம்ம வயசும் கூட்டிட்டு தான் கிடக்கு. ஆனா நம்ம வாழ்க்கையில ஒரு வித்தியாசமா வந்த பாடா இல்ல. எப்பவும் போல அதே கஷ்டம், அதே நஷ்டம், அதே சந்தோஷம், சுகம் துக்கம், அவ்வளவு வித்தியா. எதுவா இருந்தாலும் நாம கடந்து போய்கிட்டே கிடக்கணும். என்ன நண்பர்கள், என்ன சொல்றது சரிதானே? நம்ம சின்ன குழந்தை குடும்பத்தோட அத்தனை உறவினருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year.
டேய் டேய் எப்பா, உன் பொண்டாட்டி வரா போல இருக்கடா, எந்திரடா. இங்க வாடா, என்னாலும் சரி இன்னைக்கு அவளை விட்டுப்படாத, உண்டுலாம் ஆக்கி விட, அவ மண்டையை பொளந்து போட்டு சொல்லிவிட்டாக்கோ.
சொல்லிட்டலமா, நான் பாத்துக்கல, நீ பேசாம அமைதியா இருந்துகிட்டு வேடிக்கை மட்டும் பாரு.
அப்படி சொல்ற ஏன் சிக்க குட்டி? சப்பா என்ன கூட்டம் நம்ம சாமி, இந்த கடையில தள்ளு முள்ளு தள்ளு முள்ளோட போட்டு தள்ளாடி விட்டாவுல.
அங்கேயே நில்லு.
வாடா வாடா வாடா.
உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? ஊரை சுத்திட்டு வர உன்னை இந்த வீட்டுல ஏன் என்னன்னு கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சியோ? நான் இருக்க பாத்துக்கியா?
என்னது?
இல்லம்மா வசந்தி, உன் படுக்கு யார்ட்டையும் எதுவும் சொல்லாம போயிருக்கியா? இந்த வீட்டுல ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாமேன்னு சொன்னேன்.
அட வெண்டக்க மவனே, வெள்ளரிக்க மவனே, இவன் கொடுத்த பில்டப் எல்லாம் பார்த்தா பீரங்கி சைஸ்ல கடந்துச்சு, கடைசியில பார்த்தா பிஜிலி வெட மாதிரி புஷ்னு போயிட்டானே. அதெல்லாம் இருக்கட்டும், என்ன குரலை வசதிட்டு வர?
எல்லாம் உன் மேல இருக்க ஒரு சின்ன அக்கறை தாம்மா.
ஆ அக்கறை சக்கரெல்லாம் இருக்கட்டும், இதெல்லாம் யார் பார்த்த வேலைன்னு எனக்கு நல்லா தெரியும். ஏ கிழவி, என்ன உன் மவன்கிட்ட நீ தான் சொல்லி கொடுத்தியாக்கா? எம்மாடி எனக்கு எதுவும் தெரியாது பாத்துக்க, நான் சும்மா தான் உட்காந்து கிடக்கேன். ஆ சும்மா தான் உட்காந்து கிடக்கேன். நான் அங்கிருந்து வரும்போது ஒரு சத்தம் மூச்சு இல்லாம பேச்சு மூச்சு இல்லாம கம்முன்னு கிடந்தியோ. என்னைய பார்த்த உடனே இந்த மனுஷன் கத்து கத்து கத்துறாரு. இதுக்கெல்லாம் காரணம் நீ தானே. என்ன என் புடிச்சுக்கிட்டே கோல் முட்டி விடுத்தியோ? வாய் கோணிட்டு கிடக்குது பாரு, அந்த கோணிட்டு வாய கோணி ஊசி வச்சு தச்சு விடுவோம் பாத்துக்க. யோ வாரம்பா வந்து எதுல நின்னுக்கிட்டு. டே மவனே, என்னம்மா இங்க வாடா, அம்மா உனக்கு பரோட்டா வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடுவா.
அடுத்து போட்டாவா?
அதுக்கு ஏன் வாய வேன்னு போலக்க. இங்க பாரு, இந்த பரோட்டா உனக்கு கிடையாது, என் புள்ளைக்காண்டி வாங்கிட்டு வந்திருக்கேன். உனக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது பாத்துக்க.
அப்ப எங்களுக்கு
ஆ ஓசில ஒருத்தி வெளியே போயிருக்கா, வரும்போது ஹோட்டல்ல இருந்து ஏதாச்சும் வாங்கிட்டு வருவா, உட்காந்து வக்கனே திங்கலாம்னு நினைச்சாலோ. ஆத்தாள மகனையும் சேர்ந்துக்கிட்டு வீட்டுல ஏதாவது சோறாக்கி திங்க வேண்டியதானே. என்ன அத்தை கேள்வி அமைதியா உட்காந்துருக்குவா? உன் மவனுக்கு சோறாக்கி கொடுக்க வேண்டியதானே? சோப்பால நல்லா சொகுசா உட்காந்து கிடக்க. இல்ல மருமவள, நாளைக்கு நியூ இயர்ல, புது வருஷம் பிறக்குதுல, அதனால வருஷம் கடைசியில எதுக்கு சமையல் கட்டுல போய் வேலை செஞ்சுக்கிட்டு சமைச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு கிடக்கணும். வரும்போது நீ ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வருவேன்னு உன் புடிச்சுக்காந்தேன்னு சொன்னா பாத்திக்க.
என்னது நானா?
யோ உனக்கு எவ்வளவு கடுப்பு இருந்தா வீட்டுல சோறாக்கி திங்கிறத விட்டு ஹோட்டல்ல திங்கிறத பத்தி பேசிட்டு கிடப்பீங்க. ஆ வீட்டுல சோறாக்கலன்னா என்ன, காலையில வச்சா நேத்து வச்சா மிச்சம் மீதி ஏதாவது பழைய கஞ்சி கிடக்கும்ல, அதை எடுத்து போட்டு குடிங்க.
அதெல்லாம் மாடு தொட்டில எப்படியோ ஊத்தியாச்சு.
அப்படின்னா மாடு குடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க ரெண்டு பேரும் முந்திக்கிட்டு போய் குடிங்க போங்க. டேய் மவனே இந்தாட்டா, உனக்காண்டி அம்மா பொட்டா வாங்கிட்டு வந்துருக்கலாம், போய் சாப்பிடு போ. எம்மா சீக்கிரம் குடுமா.
வசதி, உன் புருஷனா என்னைய மதிக்கலனாலும் பரவாயில்ல, ஒரு மனுஷனாச்சும் மதிக்கலாம்ல. எப்ப பார்த்தாலும் எதையாச்சும் ஒண்ணு சொல்லிட்டே கிடக்கு. என்னைய உனக்கு பிடிக்கவே மாட்டேங்கிறேடி. ஒரு புருஷனா கூட மதிக்க மாட்டேங்கிறேன். எப்ப பார்த்தாலும் என்னை போட்டு போட்டு அடிக்கிறேடி பாவி.
புருஷனா நீயா? புருஷனா கொஞ்சமாவது பொறுப்பா இருக்கணும். வேலை வெட்டிக்கு போகாம இருபத்தி நாலு மணி நேரமா குடிச்சுப்புட்டு கும்மால் அடிச்சிட்டு கிடக்கிய உன்னைய நான் எப்படி ஏத்துப்பேன்னு சொல்லு பாப்பா.
என் புள்ள நல்லவன் வல்லவன் நாளும் தெரிஞ்சவன்னு சொல்லி ஏமாத்தி நல்லா இருக்கிற என் வாழ்க்கையை நாசமாக்கிட்டாவோ உங்க அம்மா. நீயும் இப்ப திருந்துவ அப்ப திருந்துவ பார்த்து பார்த்து கடைசி வரைக்கும் நீ திருந்த பாடா இல்ல. உன்னை என் தலையில கட்டி என் வாழ்க்கையே நாசமா போச்சு. இதுக்கப்புறம் எப்படி அவனை என் புருஷன் சொல்ல முடியும், என் பிள்ளைக்கு அப்பன்னு சொல்ல முடியும்? வெக்கம் கட்ட மானம் கட்ட குடும்பம். கல்யாணம் ஆகி ஒரு புள்ளைய பெத்துட்டா மட்டும் போதுமா? பொறுப்பா புள்ளைய வளர்க்கணும், பொண்டாட்டிக்க நல்லா பாசமா பாத்துக்கணும். ஆனா நீ பாட்டில் எப்படி வாங்கலாம், அதுக்கு பாக்கெட் மணி எப்படி சேர்க்கலாம் தான் யோசிக்கிற. உங்களோட குடும்பம் நடத்துறதுக்கு எங்கன்னா போய் தொலையலாம்.
வருஷம் பூரா திட்டிட்டு தான் கிடக்க. இப்ப வருஷம் முடியும் போதும் திட்டணுமா?
வருஷம் வருஷம் மாறினாலும் நீ மாறி தொலைய மாட்டேங்கிறிய. அப்படி இருக்கும்போது வருஷம் பூரா உனக்கு திட்டினாலும் உன் ஜென்மத்துக்கு உழைக்க மாட்டேங்குது. பெருசா பியாச வந்துட்டேன். இங்க வரட்டு எந்த ஒரு தாய்க்கும் தான் புள்ள அவமானப்படுறது அசிங்கப்படுத்தி பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது பாத்துக்க. நீ உன் புருஷனை திட்டல, என் புள்ளைய தான் திட்டிட்டு கிடக்க. என் கண்ணு முன்னாடி என் புள்ளைய திட்டாதட்டியம்மா, என் மனசெல்லாம் நோக்குது பாத்துக்க. என் புள்ள இந்த ஊர் உலகத்துக்கு கெட்டவனா இருந்தாலும் எனக்கு நல்லவன் உத்தம பாத்துக்க, நாலு தெரிஞ்சவன் நல்லவன். எந்த ஒரு தாயோ தான் புள்ளைய அவ்வளவு சீக்கிரம் விட்டு விட மாட்டாவோ. என் பிள்ளைக்கு எப்படியாச்சும் ஒரு கல்யாண காட்சி நடக்கணும், நான் கண் குளிர பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக தான் அப்படி ஒரு பையன் சொன்னேன். கல்யாணம் ஆனா அவன் காலத்துல போக போக திருந்தி விடுவான்னு நினைச்சேன். ஆனா அவன் இவ்வளவு நாளா ஆகி திருந்தாம இருக்கானா, அதுக்கு யார் காரணம்? நீ தானே. என்னதே இந்த கிழவி, உன் பிள்ளை திருந்தாதது காரணம் நானா? முப்பது வருஷமா புள்ளைய பெத்துட்டு ஒண்ணுத்துக்கு உதவாத ஊரை சுத்தி விட்டு தருதலையா அங்கேயும் இங்கேயும் தடுமாறிட்டு கிடக்கிற புள்ளைய ஒண்ணு உன்னால கிழிக்க முடியல. கல்யாணம் ஆகி வந்த மூணு வருஷத்துல எங்களால மட்டும் எப்படி மாத்த முடியும்? ஆ உன்னா கல்யாணம் ஆனா திருந்தி போடுவான், கல்யாணம் ஆனா திருந்தி போடுவான்னு சொல்ல வேண்டியது. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த பொண்ணோட வாழ்க்கை எவ்வளவு வருந்தி போயிருக்குன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? வந்தமா சோத்த தின்னமா போனமான்னு சொந்தக்காரங்க போயிடறாவோ. காலத்துக்கு இவங்களை கட்டிக்கிட்டு நாங்க தானே கஷ்டப்பட்டுட்டு கிடக்கோம்.
போதும் நிப்பாட்டு வசதி போதும். இதுக்கு மேல உன் வாயால எதுவும் பேசாத. வருஷம் முடியும் போது கூட இப்படி வாங்கிட்ட வாங்கி கட்டிக்கிறேனே. உனக்கு என்ன இப்ப நான் குடிக்கிறத விட்டு இப்படி ஆம்பிட்டு தானே. இனி மட்டும் சத்தியமா குடிக்க மாட்டேன் போதுமா?
ஆமா, வருஷம் வருஷம் இதுதான் சொல்லிட்டு கிடக்கேன். ஆனா விட்ட பாடா இல்லையே.
நம்ம குழந்தை என் புள்ள மேல சத்தியம் பண்ணி சொல்றேன், இனி மட்டும் குடிக்க மாட்டேன் நம்பு.
அட பாவி, கையெடுடா முதல்ல. நான் ஒண்ணும் உன் புள்ள இல்ல, உன்னை பெத்த ஆத்தா. அல்பாயுசுல போயிட்டு போறேன், ஏன் மேல போய் சத்தியம் பண்ணிட்டியா? கையெடுடா முதல்ல.
ஐயோ எப்பா சாரிமா கன்ஃபியூஷன் ஆயிட்டே. கண்ணை மூடிக்கிட்டு சத்தியம் பண்ணனாலே கன்ஃபியூஷன் ஆயிட்டே. சாரிமா மன்னிச்சுடுமா.
கிழிஞ்சுது. ஒரு சத்தியமே இவனால ஒழுங்கா பண்ண முடியல. இவனெல்லாம் சொன்ன சொல்ல காப்பாத்துவானா? சை டா மாமியார் கேள்வி, உன் மாமா லட்சணம் என்னன்னு இப்பயாவது தெரிஞ்சுக்க.
வசதி சத்தியமா நம்பு, இன்னியோட நான் குடிய விட்டுருதே நம்பு.
ஆமா, இவங்க பெரிய ஹரிச்சந்திர பரம்பரை, சொன்ன சொல்ல அப்படியே காப்பாத்துவோம். முதல்ல வாயால பேசிட்டு விட்டுட்டு சொல்றதே செய்யி, அப்புறம் மாதிரி வந்து என்கிட்ட நில்லு.
அவ்வளவு தானே, இன்னியோட இந்த குடிய விட்டா சிங்காரம் அப்படின்னு செவுத்துல எழுதி வச்சுக்க. ஏம்மா ஒரு பாய் வந்தது குடு.
எதுக்குடா?
என்னம்மா இப்பதானே சொன்னேன் நாளைக்கு புது வருஷம் பிறக்குது, அதனால நாளையில இருந்து புருஷனா பொறுப்பா ஒரு பிள்ளைக்கு அப்பனா நடந்துக்க போறேன்.
அடடா,
இன்னியோட வருஷம் முடியும் போதுல அதை ஒரு பாட்டில் வாங்கி குடிச்சு என் கூடிய நிப்பாட்டு போறேன்.
குடிக்க மாட்டேன்னு சொல்லி அஞ்சு நிமிஷம் ஆகல, அதுக்குள்ளார ஐநூறு கூட ஆயிரம் கூடன்னு சொல்லி நிக்கிறத பாட்டி நாய் வாழ நிமித்த முடியாது. அதே மாதிரி இந்த ஆளையும் திருத்த முடியாது. சை
அம்மா அவ போல போறா, நீ ஐநூறு ரூபாய் தான் குடுமா.
அடி செருப்பால, உனக்கு சாதகமா சப்போர்ட் பண்ணி உன் பொண்டாட்டிட்டு பேசினா நீ என்னையே செருப்படி வாங்க வச்சிருவ போல இருக்கே. ஒரு மணி இங்கிருந்து போயிடு.
சை, இந்த வீட்டுல ஒருத்தர் என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாவோ. இன்னையாலும் குடிய நிப்பாட்டுன்னு தானே சொன்னீங்க, இன்னைக்கு குடிக்க மாட்டேன்னு வந்து சொல்லலையே. இவங்க காசு கொடுக்காட்டி என்ன, நாமளும் தேடி கண்டுபிடிச்சி எப்படியாச்சும் அடிச்சு பிடிச்சி ஒரு பாட்டில் வாங்கி வேண்டியா. நியூ இயர்க்கு வேற எல்லா விலைவாசியும் ஏத்தி வச்சிருப்பானுங்களே, பாட்டில் எப்படி வாங்க போறான்னு தெரியல.